ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாடு முழுவதும் சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சேலம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தேசிய கொடி, மூவர்ணங்கள் அடங்கிய தொப்பி, பேட்ஜ், சால்வை என பல்வேறு விதமான பொருட்களின் விற்பனைகள் களைகட்டத் தொடங்கியுள்ளது. வழக்கமாக வரும் பிளாஸ்டிக் கொடிகள் நடப்பாண்டில் முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டிருப்பதோடு முழுக்க முழுக்க துணியால் செய்யப்பட்ட கைபேண்டுகள், தொப்பிகள், பேட்சுகள் உள்ளிட்டவை மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன.
இப்போ இந்த புது புது வெரைட்டிஸ் பேண்டு, அப்புறம் வாலண்டியர் பேட்ச்சு, இந்தியா ஃப்ளாக்ஸு, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்திருக்கு. நம்ம சரக்கு எப்படின்னா இங்கேருந்து பக்கம் ஊர்லெல்லாம் போவோம். ராசிபுரம், நாமக்கல், இது ஆத்தூர், இந்த மாதிரி எல்லா சின்ன சின்ன வில்லேஜில் கூட போவாங்க சரக்கெல்லாம். இதே மாதிரி தான் எல்லாத்துலேயும் அந்த ரெகுலர் ஐட்டமே எல்லாம் அப்டேட் ஆகிட்டு வந்திருக்கு. இப்போது ஃபர்ஸ்ட் வந்து பிளாஸ்டிக் கொடி வரும், இப்போது அதே மாதிரி துணியில் வந்திருக்கு, வுட்டன் ஹேண்டிலோட வந்திருக்கு. அந்த மாதிரி எல்லாம் அப்டேட் ஆகிட்டு வருது.
I love India, Vande Mataram போன்ற வாசகங்கள் அடங்கிய பேண்டுகளும் பேட்சுகளும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் தொடங்கி இளைஞர்கள் வரை நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. டெல்லி, சென்னை, மும்பை, பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து வந்திருக்கும் இந்த பொருட்களை பலரும் ஆர்வத்துடன் வாங்கி வருகின்றனர்.
சுதந்திர தினத்துக்கு இன்னும் இருபது நாள் இருக்குண்ணா. அதுக்கு போடுறதுக்கு பேண்டு, அப்புறம் அந்த பேட்ச்சு, ஷாலு, அதெல்லாம் கையில் பிடிக்கிற கொடி, துணி கொடி அதெல்லாம் வரும்ண்ணா. அப்புறம் அதெல்லாம் வருது. நீங்கள் பார்த்தா டெல்லியிலேருந்து வரும், பாம்பேலேருந்து வரும், அப்புறம் சிவகாசிலேருந்து வரும், அந்த மாதிரி வரும்ண்ணா.
சுதந்திர தினம், குடியரசு தினம் உள்ளிட்ட தினங்களில் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்துவதும் அவற்றை நெஞ்சில் ஏந்துவதும் நம் நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த விடுதலை வீரர்களுக்கு நாம் செலுத்தும் மரியாதையாகும். அத்தகைய மரியாதையை செலுத்தும் எண்ணம் தமிழக இளைஞர்களிடையே அதிகரித்து வருவது அவர்களிடம் இருக்கும் தேசப்பற்றையும் வெளிப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கிறது.